பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன். என்னாச்சு?
குடிக்காத குடிக்காதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம், கேட்க மாட்டேங்கிறீங்களே.
அடே அப்பா, நீ எந்த உலகத்துலடா இருக்க?
குடிச்சா உடம்புக்கு தான் நல்லது இல்லை.
குடிக்க சொல்லி நம்ம தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு, அதை புரிஞ்சுக்கோ. இல்லைன்னா ஊருக்கு ஊருக்கு டாஸ்மார்க் திறந்து வைப்பானா? நான் கேட்கிறேன், குடிக்காதீங்க குடிக்காதீங்க, ஏன்டா டாஸ்மாக்கை திறந்து வைக்கிறீங்க?
நம்ம காசு தானே, நம்ம காசு தானே,
திறந்து வச்சா குடிப்போம்டா, குடிச்சுக்கிட்டே இருப்போம்.
நம்ம உடம்பு தான் போகும்.
அதை பத்தி எவன்டா கவலைப்பட்டான்? தாகத்துக்கு தண்ணி குடிச்சேன், பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன், பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. தாகத்துக்கு தண்ணி குடிச்சேன், பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன், பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. இப்போ பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. மதுகு போச்சுடா, மதுகு போச்சுடா, பாவி மதுவ குடித்த மயக்கத்திலே மிருகமாச்சிடா, மனசில மிருகமாச்சிடா. தாகத்துக்கு தண்ணி குடிச்சேன், பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன், பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. ஆமா, வயிறுலாம் எரியுதுடா. கள்ள குடிச்சவன் கண்ண இழப்பா, என்ன போல தண்ணி அடிச்சவன் தன்னை மறப்பா. ஏ தன்னத்தானே தன்னத்தானே தன்னத்தானே, ஏ தன்னத்தானே தன்னத்தானே தன்னத்தானே. கள்ள குடிச்சவன் கண்ண இழப்பா, என்ன போல தண்ணி அடித்தவன் தன்னை மறப்பா. சத்தியம் சொன்னேனாடா, இது தத்துவம் இல்லையடா. முத்துராஜு,
சொல்லுங்க தலைவரே.
எந்த ஊருக்கோ போக வேண்டியவன் எனக்காண்டி வந்திருக்க.
ஆமாம்மா, கண்டிப்பா.
இந்த நன்றியை நீ மறப்பியா?
நன்றி மறவாத நான் ஒரு ஆள் தானே.
என்னென்று கொண்டார்க்கு உய்வுண்டா?
உய்வில்லை செய் நன்று கொன்றால் அதற்கு.
உன் தயவுல இந்த ஊர்ல எப்படியாவது ஒரு கட்டிங்க வந்தா கொஞ்சம் உடம்பு நல்லா.
சும்மா இருக்க, பூரா திருவிழா பூரா எல்லாத்தையும் குடிச்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு, சரக்கே இல்லை.
வேற எங்கிட்டாவது
இருக்கு, கொஞ்சம் காசு கூட காஸ்ட்லியா இருக்கும், வாங்கிட்டு வர முடியுமா?
ஒருத்தன் குடிக்கணும்னு நினைச்சிட்டானா சொத்தை கூட அழிச்சிருவான்டா. முத புரிஞ்சுக்க.
அண்ணா காசு கூட
எவ்வளவு அந்த கோட்டு எவ்வளவு?
ஒரு 500 ரூபா வரும் கோட்ரு. இப்போ
என்னடா ரொம்ப அநியாயமா இருக்கு.
காஸ்ட்லியான சரக்கு.
காஸ்ட்லியான சரக்கா?
ஆமாம் ஆமாம். சரி, குடிச்சு உடம்ப கெடுக்காதீங்கன்னு நான் எவ்வளோ நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதனால நான் என்ன சொல்றேன், எவ்வளவு செலவானாலும் சரி, இந்த கட்டிங்க வந்தாதான்டா எனக்கு பாட நல்லா இருக்கும்.
ஆ சரி. எப்பா முனியப்பா, இந்த அண்ணனுக்கு வேணுமா சரக்கு, போய் வாங்கிட்டு வாப்பா. ஆள் அனுப்பிச்சிட்டேனே.
நல்லா இருப்படா. தாகத்துக்கு தண்ணி குடிச்சேன், பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன், பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. தம்பி மிருதங்க வாசிக்க கண்ணா வேணாயா, குடிக்காத, குடும்பம் கெட்டு போயிரும்டா. அட நான் குடிக்கிற மதுவு அது என்ன குடிக்கிறடா, அட நான் குடிக்கிற மதுவு அது என்ன குடிக்கிறடா, நான் நடந்து போகும் பாதையிலே நான் சிரிக்கிறடா, தெரு நான் சிரிக்கிறடா. படிச்சு படிச்சு காந்தி சொன்னா, பாசத்தோடு அறிஞர் அண்ணா சொன்னார், என் தலைவன் குடிக்க தடை போட்டு கூட புரியல, இந்த குடியினால பல குடும்பம் வீணா போச்சுன்னு யாருக்குமே தெரியல. ஏப்பா ஏப்பா ஏப்பா,
எரியுது.
உனக்கு போதும், நீ சாப்பிட்டுட்ட, இனிமே தானே எனக்கு வேணும்.
வச்சிருந்தா யாராவது கொண்டாந்து கொடுங்களே.
புரியாதவனா இருக்கியடா
யாராவது வச்சிருந்தா கொண்டாந்து கொடுங்க.
தம்பி. சாப்பிடு, நீ உழைக்கிற உன் காசு சாப்பிடு, வேணான்னு சொல்லு. நம்ம குடும்பத்தை நினைச்சு பார்த்தீங்கன்னா சாப்பிடுவியா? நம்மளையே நம்பி வந்திருக்க நம்ம கட்டின மனைவியும் பிள்ளைங்களையும் பார்த்துட்டா நம்ம குடிக்குன்னு தோணுமா?
ஆ கண்டிப்பா தோணாது.
இந்த குடியினால எத்தனை குடும்பம் வீணா போச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? அரசாங்கத்துக்கே தெரியல, அப்ப நமக்கு எப்படி தெரியும்? எப்படி அவனுக்கு வருமானம் வருது, எவன் குடும்பம் குட்டிச்சோர போனா என்ன அப்படி நினைக்கிற நாட்டில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நம்ம காசு.
தயவுசெய்து குடிங்க, நல்லா குடிங்க, நல்ல சரக்கை வாங்கி குடிங்க. என்னைக்கா ஒரு நாள் குடிங்க, கட்ட பொண்டாட்டிட்டு கூட கேட்டுட்டு கூட குடிங்க. ஆனா இதே ஒரு பொழப்பா நினைச்சு குடிச்சு குடும்பத்தை கெடுக்காதீங்க. எனது அன்பான வேண்டுகோள். நன்றி, நன்றி கடந்த வணக்கம். தாகத்துக்கு தண்ணி குடிச்சு, பாவத்துக்கு தண்ணி அடிச்சு, பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா, இப்போ பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. மதுகு போச்சு நீ மதுகு போத்திடா, மதுவ குடித்த மயக்கத்திலே மிருகமாச்சிடா, மனசில மிருகமாச்சிடா. தாகத்துக்கு தண்ணி குடிச்சு பாவத்துக்கு தண்ணி அடிச்சு பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா, இப்போ பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. கைத்திட்டே அன்புள்ள நன்றி. இந்த தாய்குலத்துக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்களுக்காக தான் இந்த பாட்டையை நான் பாடினேன்.